ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
சிவனின் ருத்ர அம்சமான ஆஞ்சநேயர் சில இடங்களில் ஐந்து முகங்களுடன் காட்சி தருகிறார். பொதுவாக ஆன்மீகத்தில் ஐந்து என்ற எண்ணுக்கு தனி சிறப்புண்டு. அப்படி சிறப்பு பெற்ற ஐந்து முகங்களை கொண்ட ஆஞ்சநேயரை விஸ்வரூப ஆஞ்சநேயர் என்றும் சொல்வதுண்டு. இவர் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியவர். ஆஞ்சநேயரின் இந்த திருவுருவத்திற்கு வேறு என்னவெல்லாம் சிறப்பு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம். ஆஞ்சநேயர் ஸ்ரீ ராமபிரானின் அதி தீவிர பக்தர் என்பது அனைவருக்கும் தெரியும். வலிமை, தைரியம், அதீத திறமை, பேச்சுத்திறன் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படுபவர் ஆஞ்சநேயர். பெருமாள் கோவிலில் ராமர் கோவில்கள் மட்டுமன்றி சில இடங்களில் ஆஞ்சநேயருக்கு தனியாகவும் கோவில்கள் உள்ளன. இது தவிர சில இடங்களில் ஐந்து முகங்களுடன் கூடிய பஞ்சமுக ஆஞ்சநேயராகவும் அருள் பாவிக்கின்றார். ஆஞ்சநேயருக்கு எப்படி ஐந்து முகங்கள் வந்தன என பலரும் யோசிக்கலாம். புராண கதைகள் மற்றும் சாஸ்திரங்களின்படி ராவணனின் சகோதரர்களில் ஒருவரான அகிராவணனிடம் இருந்து ராமர் மற்றும் லக்ஷ்மணனை காப்பதற்காக ஆஞ்சநேயர் பஞ்சமுகங்கள் கொண்ட அவதாரத்தை எடுத்ததாக சொல்லப்படுகிறது. ஆஞ்சநேயரின் மற்ற வடிவங்களை வழிபடுவதை விட பஞ்சமுக வடிவத்தை வழிபடுவதற்கு தனித்துவமான சிறப்புண்டு. சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமானைப் போலவே ஆஞ்சநேயரின் ஐந்து முகங்களில் ஒவ்வொரு முகத்திற்கும் ஒரு தனித்துவமான சிறப்புண்டு. அவை என்ன என்பதை தெரிந்து கொள்ளலாமா? ஆஞ்சநேயரின் கிழக்கு நோக்கிய முகம் மூளைக்கு ஆற்றலை தந்து சாதனைகளை பல அரிய அருள் செய்கின்றது. தெற்கு நோக்கி இருக்கும் நரசிம்ம முகம் வெற்றியையும் தைரியத்தையும் தரக்கூடியதாகும். மேற்கு நோக்கிய கருட முகம் மாயை, இருள், மயக்கம் மற்றும் நமக்குள் இருக்கும் தீய எண்ணங்கள் போன்ற தேவையற்ற விஷயங்களை நீக்குகின்றது. வடக்கு நோக்கிய வராக முகம் மழையைப் போல் செல்வத்தை பொழியக்கூடியதாகும். ஹயக்ரீவ முகமானது வானத்தை நோக்கி இருக்கும். இருந்தாலும் அது பக்தர்களுக்கு தெரியும்படியாக அமைக்கப்பட்டிருக்கும். ஹயக்ரீவர் குழந்தைகளுக்கு அறிவையும் ஞானத்தையும் தரக்கூடியவராவார். ஓம் ராமதூதாய ஆஞ்சநேயாய வாயு புத்ராய மகாபலாய சீதா துக்க நிவாரணாய லங்கா விதாககாய மகாபலப்பிரகண்டாய பல்குண சகாய கோலாகல சகல பிரம்மாண்ட பாலகாய.
சப்த சமுத்திர நிராலங்கிதாய பிங்கள நயனாய அமிர்த விக்ரமாய சூரியபிம்ப பலசேவகாய துஷ்ட நிராலம்பக்ருதாய சஞ்சீவினி சமானயன சமார்த்தாய அங்கத லக்ஷ்மண கபிசைன்ய பிராண நிர்வாகாய தசகண்ட வித்வம்சனாய ராமேஷ்டாய பல்குண சகாய சீதா சகித ராமச்சந்திர பிரசாதகாய பிரியோங்காங்க பஞ்சமுக ஹனுமதே நமக. இந்த மந்திரத்தை தினமும் எட்டு முறை சொல்லி வழிபடுவது சிறப்பு. இப்படி தொடர்ந்து வழிபட்டு வந்தால் ஜாதகத்தில் உள்ள கிரக தோஷங்கள் உள்ளிட்ட அனைத்து தோஷங்களும் நீங்கிவிடும். துன்பங்கள் நோய்கள் விலக நீண்ட ஆயுள் ஏற்படும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.